வணக்கம். நம்மளுடைய சங்க இலக்கிய வகுப்புல நம்ம நற்றிணை இப்ப படிச்சுட்டு இருக்கோம். இதுல 14 பாட்டு வரைக்கும் இது வரைக்கும் படிச்சிருக்கோம். இன்னைக்கு 15வது பாடல். 15வது பாடல் அறிவுடை நம்பி எழுதிய பாடல், நெய்தல் திணையினுடைய பாடல். ரொம்ப அழகான பாட்டு. நெய்தல் திணை அப்படிங்கிறதுனால கடற்கரையினுடைய ஊரை சார்ந்த தலைவன் தலைவி. அதனால அவன் தினமும் கடற்கரையில களவுல வந்துதான் சந்திக்கணும்னு விரும்புறானே ஒழிய அவளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு இன்னும் எண்ணம் வரவே இல்லை. அவனுக்கு இப்படி சந்திக்கிறதே அவனுக்கு நல்லா இருக்கு, வசதியாகவும் இருக்கு. ஆனா தலைவிக்கு அது நல்லா இல்லை. ஊர்ல அலர் எழ ஆரம்பித்து விட்டது. அதனால இப்ப தோழி வந்து சொல்றா, இவ்வளவு நாளாக நீ இப்படி வருகிறாய், பார்க்கிறாய், நல்லா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கு. ஆனா எங்களுக்கு வந்து நாங்க இவ்வளவு நாளாக நீண்ட நெடும் காலமாக எங்களோடு வந்த நாணத்தையும் கைவிட்டு நாங்க உங்க பின்னாடி வந்துட்டு இருக்கோம். ஊர்ல அலற ஆரம்பிச்சிருச்சு, அதனால இன்னும் எங்களை வந்து இதே மாதிரி வர வைக்காத அப்படிங்கிற பொருள்பட இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. கடற்கரையினுடைய வர்ணனை ஒரு 4 வரியும், மீதியில இருக்கக்கூடிய வரிகள்லாம் அந்த தலைவியினுடைய உணர்வு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் தோழி இந்த பாட்டுல சொல்றா. முழங்கு திரை கொழிய மூரி எக்கர் நுணங்கு துகில் நுடக்கம் போல கணம் கொள ஊதை தூற்றும் உறவு நீர் சேர்ப்ப. இந்த கடற்கரை தலைவனை பற்றிய வர்ணனை. பூவின் அன்ன நலம் புதிது உண்டு நீ புணர்ந்தனையேம் அண்மையின் யாமே நேர்புடை நெஞ்சம் தாங்கத் தாங்கி மாசில் கற்பின் மடவோள் குழவி பேய் வாங்க கைவிட்டாங்கு சேனும் எம்மோடு வந்த நானும் விட்டேன் அலர்க இவ்வூரே. ஏற்கனவே ஊர்ல அலர் எழுந்து விட்டது. நாங்க இவ்வளவு நாள் எப்படி வெக்கங்கட்டு வரோம் பத்தியா அப்படிங்கிறா. முதல் நாள் சந்திச்ச சரி, அவளோடு சேர்ந்திருந்தாய், அப்புறம் கொஞ்ச நாள் வந்த சரி, ஆனா இப்போ நாங்க வந்து நீ என்ன சொன்னாலும் கேட்காம நீ வரும்போதெல்லாம் நாங்களும் வரோம். அப்ப எங்களுக்கு வெட்கம் இல்லை, நாணம் இல்லைன்னு தானே அர்த்தம். அந்த நாணத்தை நம்ம எப்படி விட்டுட்டோம் அப்படின்னா, மாசில் கற்பின் மடவோள், மாசில்லாத கற்பினை உடையவளாகிய ஒரு பெண், மடப்பம் பொருந்திய இளமை பொருந்திய அறிவுடைமை இல்லாத ஒருத்தி, ஒரு யாரோ வந்து குழந்தைய கேட்கறாங்க, தாயே ஒரு நிமிஷம் தாயே அப்படின்னு குழந்தைய கேட்டாங்க. நான் யாராவது தூக்கி கொடுத்துருவாங்களா? குழந்தைய யாராவது இப்படி தூக்கி கொடுப்பாங்களா? அதுவும் கேட்டது பேய். பேய் வந்து குழந்தைய தான்னு கேட்ட உடனே ஒருத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்தாங்க அப்படின்னு தூக்கி கொடுத்தா எப்படி இருக்கும்? அந்த குழந்தை திரும்பி வருமா? திரும்பி வராது. அந்த குழந்தை பேய் தூக்கிட்டு போயிடும், இல்லைன்னா சாப்பிட்டுடும். ரெண்டுத்துல எது வேணாலும் நடக்கும். திரும்ப குழந்தை வரப்போறது இல்லை, அதான் உண்மை. அதே போல எங்களுடைய ஞானத்தை நாங்க விட்டுட்டோம். நீ வந்து எங்களை கூப்பிட்ட, எங்களோட பழகின அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்க பேய் கேட்க குழந்தைய கொடுத்தவளை போல நாங்க எங்களுடைய நாணத்தை விட்டு விட்டோம். அது நீண்ட நெடுங்காலமாக எங்களோடு வந்தது. அதுதான் அழகா சொல்றா. சேனும் எம்மோடு வந்த, சேன் அப்படின்னா தொலைவு, நீண்ட காலமாக எங்களுடைய குழந்தை பருவம் முடிஞ்சு கொஞ்சம் எங்களுக்கு அறிவு தோன்ற ஆரம்பித்ததுல இருந்து நாங்கள் அந்த நாணத்தோட தான் வளர்ந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த நாணம் எங்க கிட்ட இல்லை. அப்படி இருந்தா இப்படி வருவோமா?
எப்படி பேயை ஒருத்தி தெரியாம மடத்தனமா கொடுத்துட்டாலோ அது போல நாங்களும் எங்களுடைய நாணத்தை மறந்து உன்னோடு வந்து விட்டோம். இந்த பேயை கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து நிறைய சங்க இலக்கிய பாடல்கள்ல அப்படி ஒரு வரி வருது. இதே மாதிரி நிறைய பாடல்கள்ல வருது, பேயை வந்து குழந்தைய வாங்கிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இங்க வந்து நீங்க நம்ம இதுல கூட படிச்சிருக்கலாம். நம்ம சிலப்பதிகாரம் படிக்கும் பொழுது அந்த மாலதி அப்படிங்கிற ஒரு பார்ப்பன பெண் வந்து தன்னுடைய குழந்தை பால் விக்கி இறந்து போகும்போது அதை வந்து எடுத்துட்டு போய் இறந்து போயிடுது அந்த குழந்தை. அப்புறம் எல்லா கோவில்களையும் கோட்டங்களுக்கும் போய் வழிபாடு நடத்துறா. கடைசியில பாசண்ட சாத்தன் அது அந்த இடத்துல வந்து ஒரு கோட்டத்துல போய் உட்கார்ந்து அழும்போது அங்க வந்து இடாகினி போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுது. தூக்கிட்டு போய் அதாவது வரம் இல்லாதவர்களுக்கு தெய்வங்கள் அருள மாட்டாது அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடுது. அப்புறமா சாத்தனே வந்து குழந்தையா வரான் அப்படிங்கறத நம்ம சிலப்பதிகாரத்துல படிச்சோம். இப்போ இங்கே வந்து இதே போல இந்த அது ஒரு உவமை தான் அது. அந்த மாதிரி கதை வந்து நிறைய இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்கான உதாரணத்துக்கு நான் அதை சொன்னேன். அப்போ இப்படி குழந்தையை கைவிட்டவள் போல நாங்கள் எங்களுடைய நாணத்தை கைவிட்டு உன்னோடு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஊரில் அலர் எழுந்து விட்டது, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. முதல்ல அம்பலாக குசு குசு என்று பேசியவர்கள் இப்பொழுது அலராகவே பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஆனால் நீயோ இன்னும் நாம் அண்மையின் யாமே பூவின் அண்ண நலம் புதிது உண்டு. தலைவி வந்து பூ அன்றலர்ந்த மலர் போல இருந்தா, நீ பார்க்கும்போது அன்றலர்ந்த மலர் போல இருந்தால்தான் நீ வந்து காதலிச்சு அவளோடு சேர்ந்த. ஆனா இன்னைக்கு அவளுடைய நலம் கெட்டு விட்டது. நீ புணர்ந்தனையே, நீ வந்து அவளோடு சேர்ந்த, சரி, அப்போ உன்னுடையவளாக அவள் ஆகியிருக்கணும் இல்லையா? அவள் நேரத்துல நீ வந்து சேர்ந்து காதல் கொண்டாய், அவளோடு இயற்கை புணர்ச்சியில் ஈடுபட்டாய் அப்படின்னா அவள் உனக்குரியவளாக இந்நேரமாகி உன்னை திருமணம் செய்து கொண்டிருக்க வேண்டும், அல்லது நீ அவளை திருமணம் செய்து கொண்டிருக்க வேண்டும். ஆனா அது இன்னும் நடக்கலையே, இன்னும் அப்படியே தானே இருக்கு. அவ வந்து இன்னைக்கு அவளுடைய நலம் கெட்டு அவளுடைய நாணமும் கெட்டு அவள் நிற்கிறாள். நானும் விட்டேன் அலர்க ஊரே. அதுக்கு முன்னாடி வரக்கூடிய 3 வரி வந்து இந்த ஊரை பற்றிய வர்ணனை, அதன் மூலமாக அந்த தலைவனை பற்றிய வர்ணனையாகவும் அது அமைகிறது. எப்படின்னா, முழங்கு திரை கொடிய ஓசை எழுப்பக்கூடிய அலைகள், முழங்கு திரை ஓசை எழுப்பக்கூடிய அலைகள் தன் அந்த கரையில மணலை கொண்டு வந்து கொண்டு வந்து குவிக்கின்றன. அலை அடிச்சு அடிச்சு மணல் கொஞ்சம் கொஞ்சமா சேரி அது மணல் மேடாக ஆகிறது. கடற்கரையில நம்ம பார்த்திருக்கலாம் தாராளமா. கடற்கரையினுடைய ஒட்டி அந்த அலையை அடிக்கிற இடத்துல ஒட்டி மணல் மேடுகள் காற்றால உண்டாக்கப்பட்டு அப்படியே இருக்கும். மூரி ஏக்கர் கொழிய கொழிய பாருங்க, கொழித்து வைத்த மூரி ஏக்கர் நன்றாக உயர்ந்திருக்கக்கூடிய மணல் மேடுகள்ல அந்த மணல் மேடுகள் மேல காற்று அடிக்கிறது. காற்றடிக்கும் போது அந்த மணல் துகள்கள் அசைந்து பறக்கின்றன. அது பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறது என்றால் ஒரு துணி அசைவது போல இருக்கும். ரொம்ப அழகான ஓமை. நமக்கு தூரத்துல இருந்து பார்த்தா எப்படி காணல் நீர் வந்து அப்படியே பள பளன்னு இதுவா தண்ணி ஓட மாதிரி இருக்குமோ அது போல தூரத்துல இருந்து இந்த மணல் மேடை பார்த்தோம் அப்படின்னா ஒரு துணி அசைவது போல இருக்கும். துணி கொடியோ துணியோ அப்படி கீழே இருந்தா அசைஞ்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். ஆக்சுவலா அது வந்து கொடி துணினா அது வந்து ஒரு ஒரு ஒரே மாதிரியான சர்ஃபேஸ் இருக்கிறது. ஆனா எக்கர் மணல் மேடு எப்படி ஒரே சர்ஃபேஸ் இல்லை, ஆனால் பார்ப்பதற்கு அது தொலைவிலிருந்து பார்ப்பதற்கு துணி அசைவது போல ஒரு காட்சியை கொடுக்கும் காற்று அந்த கடலினுடைய அலையின் காரணமாக. அது அழகா சொல்றா. ஊதை தூற்றும் உறவு நீர் சேர்ப்ப, அப்படி காற்று அடிக்கக்கூடிய, ஊதைன்னா காற்று, குளிர்ந்த ஊத காத்து வீசுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் குளிரோடு இருக்கக்கூடிய அந்த காற்று வீசுவதனால அந்த மணல் இப்படி துணி அசைவது போல, நுணங்கு துகில் நுடக்கம் போல, மெல்லிய நுணங்கு அப்படின்னா நுண்ணியதாக நெய்யப்பட்ட, நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இந்த நெசவு பத்தின நிறைய குறிப்புகள் சங்க இலக்கியத்துல வருது. நுண்ணியதாக நெய்யப்பட்ட துணி எப்படி அலை போல அப்படி காற்றில் அசையுமோ அது போல அந்த மணல் மேடுகள் அசைகின்றன. இப்ப எதுக்கு இதை ஓமையா சொல்றா அப்படின்னா, உன்னால நீ செய்ததுனால நீ எப்படி காற்று எப்படி மணல் மேடுகளை கலைத்து அசைக்கிறதோ அது போல உன்னுடைய இந்த செய்கையினால தலைவியினுடைய நலம் பாதிக்கப்பட்டு இப்படி ஊரில அலறு எழுகிறது. அதனால இப்படிப்பட்ட கடற்கரையினுடைய தலைவனே விரைந்து அவளை மணம் முடித்துக்கொள். எங்களுடைய நாணத்தையும் நாங்கள் கைவிட்டு நீண்ட நாள் ஆகிவிட்டது. இதுக்கு மேல நாங்க இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. நீ பூவின் அண்ண புதுநலத்தை புணர்ந்து மகிழ்ந்தாய், எங்களுடைய நாணத்தையும் நாங்க கைவிட்டோம். இதுக்கு மேல எங்க கிட்ட என்ன இருக்குன்னு நினைக்கிற, விரைந்து திருமணம் செய்து கொள் அப்படின்னு சொல்லி தலைவனிடம் அவள் ஆற்றுப்படுத்துகிறாள். வரைவு நீட்டித்த வழி தோழி தலைமகற்கு சொல்லி வரைவு கடாயது. அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். அழகா இருக்கு இல்லையா? ஒரே தடவை படிச்சோன்னா நமக்கு புரிஞ்சிரும். முழங்கு திரை கொழிய மூரியக்கர் நுணங்கு துகில் நுடக்கம் போல கணம் கொள ஊதை தூற்றும் உறவு நீர் சேர்ப்ப பூவின் அன்ன நலம் புதிது உண்டு நீ புணர்ந்தனையேம் அண்மையின் யாமே. அண்மையின்னா நீ நாங்கள் இன்னும் உங்களுக்கு உனக்குரியவர்களாக ஆகவில்லை. நேர்புடை நெஞ்சம் தாங்க தாங்கி, இன்னும் எவ்வளவு நாள் தான் அவள் தன்னுடைய மனசை தாங்கி கொண்டிருப்பாள். நேர்புடை நெஞ்சம் தாங்க தாங்கி மாசில் கற்பின் மடவோள் குழவி, மாசில் கற்பின் மடவோள் குழவி பேய் வாங்க கைவிட்டாங்க. பேய் கேட்ட உடனே குழந்தைய தூக்கி கொடுத்துட்ட ஒரு அறிவில்லாதவளை போல நாங்களும் முன்னி கேட்டதுனால எங்களுடைய அழகையும் உடலையும் கொடுத்து நாணத்தையும் கைவிட்டோம். சேனும் எம்மோடு வந்த நானும் விட்டேன். இவ்வளவு காலமாக எங்களோடு வந்த நாணத்தையும் நாங்கள் விட்டு விட்டோம். இந்த ஊர் அலர் தூற்றுகிறது, தூற்றட்டும், வேற என்ன பண்ண முடியும்? நாங்க எங்க அதை கேட்டுக்கிற இடத்துலதான் நாங்க இருக்கோம். இப்போ எங்களுக்கு தெரியாததான் அது ஒண்ணும் சொல்லலை, எங்களுக்கும் தெரியுது அது அலர் தூற்றப்பட வேண்டியதுதான் எங்களுக்கும் தெரியுது. அதனால இந்த ஊர் அலர் தூற்றட்டும், நாங்க என்ன செய்வது அப்படின்னு சொல்லி தலைவினுடைய வருத்தத்தை தோழி தலைவனிடம் சொல்கிறாள். அதான் இந்த பாடல். சரி, அடுத்த பாட்டு போலாம். அடுத்தது 16வது பாட்டு, பாலைத்திணைக்குரிய பாடல், சிறைக்குடி ஆந்தையார். சிறைக்குடி ஆந்தையாருடைய பாடல்களும் நிறைய இருக்கு, நற்றிணையில குறுந்தொகையில எல்லாம் இருக்கு. இந்த பாடல் வந்து நம்ம ஏற்கனவே ஒரு பாட்டு பார்த்தோம், தேய்புரி பழங்கயிறு போல அப்படின்னு ஒரு தொடர், ரொம்ப நல்லா இருக்கும். I think நம்ம லாவண்யா கூட தேய்புரி பழங்கயிறு அப்படிங்கிற, இல்ல இல்ல வேற ஒரு நாவல் கலைச்செல்வி வச்சிருக்காங்க. கலைச்செல்வி அவங்களுடைய நாவலுக்கு தேய்புரி பழங்கயிறுன்னு தான் பேர் வச்சாங்க. அதாவது மனசு வந்து பொருளிட்ட போ போ அப்படின்னு சொல்லுது.
ஒரு பக்கம். ஏன்னா பொருள் இல்லைன்னா என்ன வாழ்க்கை, ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா இளமை என்ன சொல்லுது, இந்த இளமையை நீ இப்ப தவற விட்டினா எப்ப நீ வந்து அனுபவிக்க போற? நீ கொஞ்ச நாள் ஆனா வயசாயிடும், அப்புறம் நீ தலைவியோடு அனுபவிக்கிற இன்பங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது, அதுல அந்த பெரிய மகிழ்வு கிடையாது. ஒரே அந்த இளமையிலேயே பொருளீட்ட வேண்டிய கடமையும் இருக்கிறது, இல்வாழ்க்கையை இன்பத்தோடு அனுபவிக்க வேண்டிய கடமையும் இருக்கிறது. என்ன செய்வது? அதனால அவனுக்குள்ள ஒரு தனக்குள்ள தலைவன் பேசிக்கிற ஒரு சாலிலோக்கி மாதிரி இந்த பாட்டு இருக்கு. போகணும்னு ஆசை, பொருள் வேணும், ஆனா போக முடியாது. அவளை பார்த்தா, அவளுடைய கண்களை பார்த்தால், அந்த கண்களை தெரிகிற காதலை பார்த்தா போக வேண்டாம், அவளோட இருந்துடலாம் அப்படின்னு தோணுது. அப்புறம் கடைசியில ஃபைனலா ஒரு முடிவுக்கு வரான் தலைவன். பொருளை நீ எப்படியோ கெட்டுப்போ, எனக்கு வேண்டாம், நீ, நான் வந்து இவளோட இருந்துக்கிறேன், அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான பாட்டு. புணரின் புணராது பொருளே, பொருள் வயிர் பிரியின் புணராது புணர்வே, ஆயிடை செல்லினும் செல்லாயாயினும் நல்லதற்கு உரியை வாழி என் நெஞ்சே. பொருளே வாடாப்பூவின் பொய்கை நாப்பண் ஓடுமீன் வழியின் கெடுவ, யானே எழுநீர் வியலகம் தூணியாக எழுமான் அளக்கும் விழுநிதி பெறினும் கணங்குழைக்கு அமர்த்த சேயரி மழைக்கண் அமர்ந்து இனிது நோக்கமோடு செகுத்தனன் எனைய ஆகுக வாழிய பொருளே. நெதியும் தான் இருக்கு, இதுலயுமே நெதியும் தான் இருக்கு, நிதி தான் இல்ல, விழி நிதி, நிதியை தான் நெதின்னு போட்டிருக்காங்க. புணரின் புணராது பொருளே, இவளோடு சேர்ந்து இன்பமாக இருக்கலாம் என்று முடிவு செய்தால் பொருள் கை கூடாது, பொருள் வராது கைக்கு. சரி, பொருள் காரணமாக பிரிந்து போகலாம். பொருள் வயிற் பிரியின், பொருள் காரணமாக பிரிந்து போனால் புணராது புணர்வே, இவளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இன்பமான நாட்கள் இனி வாய்க்காது. ரெண்டும் இல்லை, ஏதாவது ஒண்ணுதான் கிடைக்கும். You not have the cake and eat it too, அது ரெண்டும் பண்ண முடியாது, ஏதாவது ஒண்ணுதான் நடக்கும். ஆயிடை செல்லினும் செல்லாய் ஆயினும் நல்லதற்கு உரியை வாழிய நெஞ்சே. இப்ப நெஞ்சவே உன்னிட்டே விட்டுறேன் நான், நீயே என்னத்தையும் முடிவு பண்ணிக்கோ, போலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீயே முடிவு பண்ணிக்க. எப்பவுமே நம்ம மனசுக்குள்ளயுமே ரெண்டு மனசு இருக்குதான் இருக்கு. ரெண்டு நம்மளோட நம்ம பேசிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனதுக்குள்ள இருக்கிற இரண்டு கூறுகளோட தான் நம்ம பேசிக்கிறோம். அது நமக்கே நம்ம வந்து ஒரு மனசுன்னு சொல்றோம், ஆனா நம்ம மனசுக்குள்ளேயே ரெண்டு மனசு இருக்கு, நம்ம அதோட தான் பேசிக்கிட்டே இருப்போம், உரையாடிக்கிட்டே இருப்போம். இப்போ அது போல இங்க தலைவன் வந்து தனக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு மனசோட பேசுறான். போலாமா வேண்டாமாங்கிறத நீயே முடிவு பண்ணிக்கோ, நீ என்ன சொன்னாலும் சரி, இதை பார்க்கலாம், அதுபடி செய்யலாமா இல்லையாங்கிறத பார்க்கலாம். ஆனா நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னா, ரெண்டு முடிவு, ரெண்டு மனசு இருக்கு. எப்பவுமே ஒரு மனசு வேண்டான்னு ஒரு மனசு வேணும் தான் சொல்லும். அதுல எது தர்க்கபூர்வமாக சொல்லுகிறதோ அல்லது உணர்வுபூர்வமாக முடிவெடுக்க வேண்டிய தருணம் வருகிறதோ அப்படி நம்ம முடிவெடுக்கிறோம். பெரும்பாலும் நம்மளும் வாழ்க்கையில அப்படிதான் பண்றோம். சில நேரங்கள்ல அறிவுபூர்வமாக முடிவெடுப்போம், சில நேரம் உணர்வுபூர்வமாக முடிவெடுப்போம். அப்ப இங்க வந்து இவன் உணர்வுபூர்வமா ஒரு முடிவு எடுத்துட்டான். இப்ப அறிவுபூர்வமாக ஒரு முடிவு இன்னொரு மனசு சொல்ல போகுது. நீ என்ன வேணா சொல்லு, நீ சொல்லு, நான் கேட்கிறேன், ஆனா நான் என்ன முடிவு எடுத்திருக்கேங்கிறத நான் உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்றான். அடுத்தது, பொருளே வாடா பூவின் பொய்கை நாப்பன் ஓடுமீன் வழியின் கெடுவர். ரொம்ப அழகான ஓமை. பூக்கள் மலர்ந்திருக்கக்கூடிய ஒரு பொய்கையில மீன்கள் ஓடுகின்றன, ஓடி விளையாடுகின்றன. அந்த மீன் ஓடும் பொழுது நீரை கிழிச்சிட்டு அந்த மீன் ஓடும் போது அதுல ஒரு நீர் கோடு வரும், வழி மாதிரி ஒரு கோடு வரும். ஆனா அது அடுத்த செகண்ட் அது மறைஞ்சு போயிடும் இல்லையா? அடுத்த நொடியில அந்த கோடு தெரியாது. இப்ப நீங்க ஒரு மணல்ல நடக்கிற மாதிரியான பாதை, ஒரு கால் பதிவையோ அல்லது வேற தரையில நடக்கிற மாதிரியோ நீங்க பார்க்க முடியாது. நீர்ல கிழித்த கோடு தண்ணியில தான் எழுதணும் பேச்ச அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா பேச்சு வழக்குல. அது போல அந்த மீன் ஓட அந்த வழி லைட்டா அப்படி உருவாகும், லேசா ஒரு கோடு, அடுத்த நிமிஷம் அது மறைஞ்சு போயிடும். அது போல பொருள் என்பது இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிடும். அதுதான் இங்க சொல்றான், பொருளே வாடா பூவின் பொய்கை நாப்பன் ஓடு மீன் வழியின் கெடுவ. மீன் ஓடியது போல வழி உண்டாகி அது உடனே கரைந்து மறைந்து போய்விடுவதை போல பொருள் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போயிடும், அவ்வளவுதான். பொருள் எப்பவுமே கையோட இருக்க போதா? இல்ல, இருக்க போறது இல்ல. அப்போ அப்படி ஒரு அனித்தியமான எப்பொழுதும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருளுக்காக எப்பொழுதும் என்னோட இருக்க கூடிய காதலியை நான் ஏன் பிரியணும்? யானே விழுநீர் வியலகம் தூணியாக. தூணி அப்படிங்கிறது ஒரு அளவு பெயர். உழக்கு, ஆழாக்கு அப்படிங்கிற மாதிரி, நாழி அப்படிங்கிற மாதிரி தூணி அப்படிங்கிறது ஒரு அளவு பெயர். அந்த தூணி இந்த உலகத்தையே ஒரு தூணியாக ஆக்கி, ஒரு அளவையாக ஆக்கி, அதுல வந்து நீ பல்வேறு தடவை அளந்து அளந்து, அதாவது ஒரு நாழியில அளந்தாலே செல்வம் பெருசு, இந்த உலகத்தையே ஒரு தூணி போல ஒரு அளவை போல ஆக்கி, இந்த உலக உருண்டை அப்படியே வந்து ஒரு அளவை போல ஆக்கி, அந்த அளவையில பல்வேறு தரத்துல அளந்து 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 நீங்க பொருளை கொடுத்தாலும் விழுநீர் வியலகம் தூணியாக எழுமான் அளக்கும், மாற்றுமைப்படுத்ததாக பல்வேறு முறை அளந்து எனக்கு செல்வத்தை கொடுத்தாலும் கூட விழுநிதி பெறினும் நான் வரமாட்டேன். ஏனென்றால் கணம் குழைக்கு அமர்த்த சேயரி மழைக்கண். கணம் குழை, காதுல அவள் கணமான அழகான குழைகளை அணிந்திருக்கிறாள். அவளுடைய கண்கள்ல சிவந்த வரியோடிய அழகான நீண்ட பெரிய கண்கள். இந்த கண்கள் வந்து காதளவு ஓடிய அழகான சிவந்த வரியை உடைய கண்கள். கணங்குழைக்கு அமர்த்த சேயரி மழைக்கண். மழைனா இந்த மழைக்கண் அப்படிங்கிற வார்த்தை வந்து வார்த்தை தொகுப்பு வந்து நிறைய இடங்கள்ல வருது. நம்ம குறுந்தொகையில நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் மழைக்கண். அப்படி மழைக்கண் அப்படின்னா எப்பொழுதும் ஈரமாக இருக்கக்கூடிய, வறண்டில்லாத ஈரமாக இருக்கக்கூடிய அழகான கண்கள். கண்கள்ல வந்து ஒரு இந்த கருணையோடு இருக்கக்கூடிய ஈரமான அழகான கண்கள் மழைக்கண். அமர்ந்து இனிது நோக்கமோடு செகுத்தனன். அமர்ந்து இனிது நோக்கமோடு, அந்த கணம் குழை அணிந்திருக்கிற சிவந்த அவள் தன்னுடைய அழகான சேவை செய் செய்ய வரி ஓடி அந்த கண்களால என்னை வந்து ரொம்ப அழகா அப்படி பார்ப்பான். என்னை பார்த்தாலே எனக்கு அப்படியே பிடிச்சு போயிடும். செகுத்தன என்ன, அதோடு நான் கட்டுண்டு விட்டேன். அவளுடைய அந்த பார்வைக்கு நான் அப்படியே கட்டுண்டுட்டேன். அவ என்னை பாக்குற அந்த பார்வையே எனக்கு போதும். அதனால இந்த உலகத்தையே தூணி என்கிற அளவை ஆக்கி அதுல நீ பல்வேறு முறையில அளந்து அளந்து எனக்கு நிதி கிடைப்பதாக இருந்தாலும் கூட நான் இவளை விட்டு போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இப்ப முடிவு பண்ணிட்டேன். ஒரு பக்கம் மனசு இதை முடிவு பண்ணியாச்சு. இப்ப நீ சொல்லு, நீ என்ன சொல்ல போறியோ அதை சொல்லு அப்படின்னு சொல்றான். செல்லினும் செல்லாயாயினும் நல்லதற்குரியை வாழியன் நெஞ்சே. இப்ப இன்னொரு மனசு என்ன சொல்ல போகுதோ அதை படி பார்க்கலாம். நான் இப்படி முடிவு பண்ணிட்டேன், நீ என்ன சொல்ல போறியோ சொல்லு அப்படின்ற மாதிரி இந்த பாடல். எனையா ஆகுக, என்ன வேணாலும் ஆகட்டும், வாழிய பொருளே. இந்த பொருள் வந்து நல்லது அப்படின்னு நினைக்கிறவங்க அது முன்னாடி போகட்டும். வாழிய பொருள் நல்லா இருக்கட்டும், அது நல்லா இருக்கட்டும், பொருள் நல்லா இருக்கட்டும். ஆனா எனக்கு வேண்டாம், எனக்கு இவதான் வேணும். நான் இவளோடு இருக்கக்கூடிய அந்த அழகிய தருணங்களை தான் நான் அனுபவிக்க போறேன். அதனால எனக்கு வந்து பொருள் வேண்டாம். ஆனால் நீ என்ன சொல்றியோ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றான். இப்ப அந்த ஒரு டிபேட் ஓடிட்டு இருக்கு. கடைசியில தர்க்கமா உணர்வா எது ஜெயிக்குமோ அதன்படி அவன் போவான். ஆனா பொய் தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனால் போவதற்கு முன்னாடி ஒரு சமாதானத்தை அவன் தன்னுடைய மனதுக்குள் நிகழ்த்தி பார்க்கிறான். அதுதான் இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு, சிறைக்குடி ஆந்தையார் எழுதிய பாடல். புரியுது இல்லையா? புணரின் புணராது பொருளே, பொருள் வயிர் பிரியின் புணராது புணர்வே. நல்லாவே புரியுது நமக்கு, வார்த்தையை பிரிச்சு படிச்சாலே புரிஞ்சுது. ஆயிடை செல்லினும் செல்லாயாயினும் நல்லதற்கு உரியை வாழி என் நெஞ்சே. யானே சாரி பொருளே பொருளே வாடா பூவின் பொய்கை நாப்பண் ஓடுமீன் வழியின் கெடுவர். யானே விழுநீர் வியலகம் தூணியாக எழுமான் அளக்கும் விழுநிதி பெறினும் கணங்குழைக்கு அமர்த்த சேயரி மழைக்கண் அமர்த்து இனிது நோக்கமோடு செகுத்தனன். கட்டுண்டேன், செகுத்தல்னா கட்டுண்டு இருத்தல். எனைய ஆகுக, என்ன வேணாலும் நீ சொல்லிக்கோ, வாழி வாழிய பொருளை. பொருள் வந்து யார் தேடி போகிறார்களோ அவர்களுக்கு கிடைக்கட்டும், எனக்கு இவள் போதும் அப்படின்னு இப்ப நான் முடிவு பண்ணியிருக்கேன், நீ என்ன சொல்றியோ சொல்லு அப்படின்னு தன்னுடைய மனதிடம் வந்து அவன் கேட்கிறான். சரி, தூணி அப்படிங்கிறது ஒரு மரக்கால அளவை. இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. ஆனா அந்த காலத்துல ஏன்னா அந்த காலத்து வழக்கப்படிதான் இந்த ஓமையை அமைஞ்சிருக்கு பாருங்க. அப்பெல்லாம் வந்து பொருள்களை அளந்தளந்து இப்படி வாங்குகிறதான். அப்ப வந்து உங்களுக்கு நாணயங்கள் கம்மி தானே, பண்டமாற்று முறைதான். ஒண்ணு அளந்து கொடுத்துட்டு அடுத்தது அளந்து வாங்கிப்பாங்க அந்த மாதிரி. அதனால அதை ஒட்டியே இந்த ஓமையும் இந்த பொருளும் அமைகிறது அப்படிங்கிறது ஒரு சமூக செய்தி. அது நமக்கு நல்லாவே தெரியும். சரி, நல்லா இருக்கு இல்லையா? ஓகே, அடுத்த பாட்டு போலாமா? இன்னும் ஒரு பாட்டு பார்க்கலாம்னு நினைக்கிறேன்ல. குறிஞ்சி ஒரு பாட்டு பார்க்கலாமா? ஆமா, எங்க மீன் எங்க வந்தது? ஓ மீன், ஓ அந்த ஓடு மீன் அங்கேருந்து வந்திருக்கு மீன். ஓகே ஓகே, சரி. அடுத்தது குறிஞ்சி. நொச்சி நியமம் கிழார். கிழார்னாலே ஒரு வந்து ஒரு நிலத்துக்கு தலைவை அல்லது ஒரு ஜமீன்தார் போல அப்படி இருந்திருப்பாரா. நொச்சி நியமம் கிழார். இங்க வந்து தலைவி சொல்றா, தலைவியினுடைய கூற்று, தலைமகள் தோழிக்கு சொல்றா. நாள் மழை தலையிய நல்நெடும் குன்றத்து மால் கடல் திரையின் இழி தரும் அருவி அகல் இரும் கானத்து அல்கு அணி நோக்கி தாங்கவும் தகைவரை நில்லா நீர் சுழல்வு ஏந்து எழில் மழைக்கண் கழுள்தலின் அன்னை எவன் செய்தனையோ நின் இலங்கு எயிறு உண்கு என மெல்லிய இனிய கூறலின் வல்விரைந்து உயிரினும் சிறந்த நாணும் நனிமறந்து உரைத்தல் உய்த்தனனே தோழி உய்ந்தனனே தோழி சாரல் காந்தள் ஊதிய மயிரத் தும்பி தீந்தொடை நரம்பின் இமிரும் வான்தோய் வெற்பின் மார்பு அணங்கு எனவே. ரொம்ப அழகான பாட்டு. இங்க தலைவி தலைவனை பார்த்துட்டா, பழகிட்டா. இப்ப கொஞ்ச நாள் வரல, இல்ல பாக்கல, இல்ல திருமணம் செய்து கொள்வானா இல்லையாங்கிற சந்தேகம் வந்துருச்சு. அவளுடைய உடலில் நோய்க்கூறுகள் தென்பட ஆரம்பித்து விட்டன. அவளுக்கு தானால அழுக வருது. இப்ப வந்து டெய்லி பார்க்க முடியாது இல்லையா, தினமும் அவங்க திணைப்புணம் காக்க போறது இல்ல. குறிஞ்சி திணை அப்படின்னும் போது தினமும் அவங்க வெளியில போய் எல்லாம் பார்க்க முடியாது. இப்ப கடற்கரை மாதிரி எல்லாம் போய் அப்படியே உலாத்த போய் மீன் உணக்க போய் எல்லாம் பார்க்க முடியாது. குறிஞ்சினா சில நேரங்கள்ல மட்டும்தான் அவங்க வெளியில போகிறதுக்கு அவர்களுக்கு அனுமதி உண்டு. அருவியில நீராடலாம் அல்லது திணைப்புணம் காக்க போகலாம், அப்படிதான் அவங்க போக முடியும். பூ பறிக்க போறது அப்படிதான் போக முடியும். இப்ப ஏதோ சில நாள்லாம் அவ பார்க்கல, தலைவனை பார்க்கல. ஆனால் தூரத்திலிருந்து அருவி கொட்டுகிற அந்த மலை தெரிகிறது. இவருடைய வீட்டுல இருந்து அந்த மலை தெரியுது, அருவி கொட்டுது. இந்த அருவி கொட்டக்கூடிய அந்த மலையை சேர்ந்தவன் தான் அவன் தலைவன். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் அந்த மலையில அருவி விழக்கூடிய அந்த மலையை பார்க்கும் பொழுதெல்லாம் அவளுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் அப்படியே கடகடன்னு விழுது. அப்போ அவ வந்து உடனே அம்மா வந்து பாக்குறா, ஏன் குழந்தை, அம்மாக்கு குழந்தை தானே, ஏன் மகள் வந்து அழுகுறாள் இப்படி, என்ன காரணம், ஏதோ காரணம், ஆனா என்ன காரணம் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவளை வந்து மெல்லிதா அணைச்சிட்டு, என்ன உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டு ரொம்ப பாசத்தோட கேட்டு முத்தம் கொடுக்குறா அம்மா. எயிறு உண்க அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுத்து கொஞ்சம் என்னடா அப்படின்னு கேக்குறான். இவளுக்கு உடனே ஒரு பக்கம் தோணிடுது, சொல்லிடலாமா, இதுதான் இதனாலதான் எனக்கு நோயின்னு சொல்லிடலாமா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறா. அம்மாவுடைய அந்த பாசமான தழுவலையும் அந்த அன்பையும் பார்த்த உடனே ஒரு மனசு இலகி போய் ஒரு நொடி அந்த ஒரு சின்ன சபலத்துல அம்மா கிட்ட சொல்லிடலாமா, அவன் தான் எனக்கு அணங்கு செய்தவன் சொல்லிடலாமா அப்படின்னு நினைக்கிறா. ஆனா அடுத்த நிமிஷம் சுதாரிச்சுக்கிறா, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நாணத்தை வந்து கைவிடாம ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி பேசாம இருந்துடுறான். அதுதான் இந்த பாடல். அப்ப தோழிகிட்ட வந்து அடுத்த நாள் சொல்றான், நான் பாரு என்ன செய்ய இருந்தேன், அம்மாவுடைய பாசத்தினுடைய அணைப்புல ஒரு நிமிஷத்துல நான் வந்து இது சொல்லிடலாமான்னு நினைச்சு ஆனால் பின்வாங்கி விட்டேன். இது ஒரு வேளை தலைவன் பின்னாடி கேட்டுட்டு இருந்திருப்பான். அப்போ தலைவனுக்கு இது புரியும், இத்தனை நாள் இந்த மாதிரி இவ கஷ்டப்படுவா, அதனால நம்ம விரைவில் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு முடிவு செய்வான். அதனால இது வந்து தலைவி தோழியிடம் சொல்கிறாள். அதான் இந்த பாட்டு, ரொம்ப அழகான பாட்டு. நாள் மழை தழைய நல்நெடும் குன்றத்து. நாள் மழை அப்படின்னா தினமும் மழை பெய்யுது, இப்படி காலையில இரவு நேரத்துல மழை பெஞ்சிருக்கு, அடுத்த நாள் அது அருவியாக வருகிறது. நாள் மழை தழைய நல்நெடும் குன்றத்து மால் கடல் திரையின் இழி தரும் அருவி. கடல் போல அலைகளை வீசி அருவியானது மலையிலிருந்து கீழே விழுகிறது. திரையின் இழி தரும் அருவி, இழி தரும்னா மேலிருந்து இழிந்து கீழே வரக்கூடிய அருவி. அகலிரும் காணத்து அல்கு அணி நோக்கி, தூரத்துல இருந்து பார்த்தா ரொம்ப அழகாக தோன்றுகின்ற காடு, மலை, அருவி, இதெல்லாம் ரொம்ப அழகா தெரியுது பார்ப்பதற்கு. அதனுடைய அணி அழகை பார்த்து தாங்கவும் தகைவரை நில்லா நீர் கழுந்து, எவ்வளவு அடக்கினாலும் என்னால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. அது பார்க்கும்பொழுது இந்த காடு, மலை, அந்த அருவி, அதை பார்க்கும் பொழுதே என்னுடைய கண்கள்ல இருந்து அப்படியே நீர் சுரக்குது. அப்போ தானே அழுதா யாராவது கேட்க மாட்டாங்களா? வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற பொண்ணு அழுது அப்படின்னா அம்மா கேட்பாள மாட்டாளா? உடனே வந்து ஏந்து எழில் மழைக்கண் கழுழ்தறி, கழுதல்னு அழகுது, என்னுடைய அழகான கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை பார்த்ததும் அன்னை எவன் செய்தனையோ நின் இலங்கு எயிறு உண்க, இலங்கு உண்க அப்படின்னா உன்னுடைய கணத்தில் என்னுடைய முத்தத்தை தருகிறேன் அப்படின்னு சொல்லி, எவன் செய்தனையோ, ஏன் உனக்கு என்ன, ஏன் அதனால நீ கண்ணீர் விடுகிறாய், என்னாச்சு உனக்கு, ஒண்ணுமே ஆகலை, எதுக்கு, அம்மாக்கு ஒண்ணும் தெரியாது, அதனால என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டு மெல்லிய இனிய கூறலின், அம்மா ரொம்ப பாசத்தோட இனிமையான சொற்களை சொன்னவுடன் வல் விரைந்து, உடனே வேகமா சொல்லிடலாமான்னு நான் வந்துட்டேன், ஒரு நிமிஷத்துல சொல்லியிருப்பேன், இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா சொல்லியிருப்பேன். உயிரினும் சிறந்த நாணும் நனி மறந்து, உயிரை விட மேலாக நாம பொத்தி பொத்தி வச்சிருக்கோமே நாணம், அந்த நாணத்தையும் விட்டுட்டு ஒரு செகண்ட் அதை மறந்துட்டு, ஏன்னா முன்னாடி பாட்டுல சொன்னா பாருங்க, மடவோள் பேய் வாங்க கைவிட்டாங்கு சேனும் வந்து நானும் விட்டேன், அது விடவே கூடாத ஒன்று நாணம். அப்போ உயிரினும் சிறந்த நாணம் நனி மறந்து உரைத்தல் உய்த்தன்னை சொல்லிடலாமான்னு ஒரு செகண்ட் முடிவு பண்ணி சொல்ல வந்துட்டேன், இன்னும் கொஞ்சம் விட்டுதான் சொல்லியிருப்பேன், சொல்லல நல்ல வேளை. தோழி சாரல் காந்தள் ஊதிய மணி நிற தும்பி, ரொம்ப அழகான தொடர், காந்தள் ஊதிய மணி நிறத்தும்பி. அங்க அந்த மலையில காந்தள் மலர்கள் மலர்ந்திருக்கின்றன, அதை அதிலிருந்து தேனெழுப்பதற்காக சுற்றி கொண்டிருக்கக்கூடிய மணி நிறம் பொருந்திய அடர்த்தியான மணி நிறம் பொருந்திய தும்பிக்கள் தீன் தொடை நரம்பின் இமிரும், அது அதனுடைய ஓசை, அந்த தேன் குடித்த தும்பிகளுடைய ஓசை ஒரு யாழினுடைய ஓசை போல அந்த ரீங்காரம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது மலை முழுக்க. தீன் தொடை நரம்பின் இமிரும், நரம்பிசை கருவிகள்ல இருந்து எழக்கூடிய இசை எப்படி இருக்குமோ அது போல ஒரு ரீங்கார ஓசை மலையில இனிய ஓசையாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நம்ம வந்து மலைப்படகடாம்ல பார்த்தோம் என்னென்ன ஓசைகள்லாம் அங்க எழுந்தது அப்படிங்கறது அங்க பார்த்தோம். அதே போல சிலப்பதிகாரத்துல நம்ம வந்து பின்னாடி இதுல பார்த்தோம், குன்றக்குறவை வரும்போது இந்த மலையில என்ன மாதிரியான ஓசைகள்லாம் வந்தது அப்படிங்கிற பகுதியும் அதுல வந்தது. அதே போல பாரதியினுடைய குயில் பாட்டுல பார்த்தோம் என்னென்ன மாதிரியான ஓசைகள்லாம் வந்தது. இந்த ஓசைகளை அடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய இலக்கியங்கள்ல வந்திருக்கு. இங்க இந்த மலையில காந்தள் மலர்களிலிருந்து தேனெடுத்த மணி நிறம் பொருந்திய தும்பிகளினுடைய இசை, அதனுடைய ரீங்காரம் ஒரு நரம்பிசை கருவியினுடைய ரீங்காரம் போல ஒலிக்கிறது. வான்தோய் வெற்பன், இப்படிப்பட்ட மலைக்கு உடையவனாகிய அந்த தலைவனுடைய மார்புதான் எனக்கு அணங்கு. அணங்கு அப்படின்னா தீமை செய்வது. தீய அணங்கு அப்படிங்கிறது வந்து யூஸ்வலா பெண்ணை தான் குறிக்கும். அணங்கு அப்படிங்கிறது பெண்களை குறிப்பதாக வரக்கூடிய ஒரு வார்த்தை. ஆனா இங்க வந்து தீங்கு செய்தது, ஒரு வருத்திய தெய்வம், தெய்வம் வருத்தினா எப்படி இருக்குமோ அது போல தீங்கு செய்தது வந்து தலைவனுடைய மார்புதான் அப்படின்னு சொல்லலான்னு வந்துட்டேன். ஆனால் நல்லவேளை என்னுடைய நாணம் என்னை காப்பாற்றி விட்டது. நான் பேசாம வாயை மூடிட்டு இருந்துட்டேன். ஆனால் அந்த அருவியை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய கண்களிலிருந்து நீர் வழிவதை என்னால் தடுக்க முடியவில்லை. நான் என்ன செய்யட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி தோழியிடம் தலைவி சொல்கிறாள். ஒருவேளை இதை திரைப்புறமாக இருந்து தலைவன் கேட்டுக்கொண்டிருக்கலாம். எப்பவுமே நம்ம பார்த்தோம், ஒரு நாடக பாங்கிலான இந்த பாடல்கள்ல மூன்று பேர், பெரும்பாலான பாடல்கள்ல மூன்று பேர் இருப்பாங்க. ஒருத்தர் மறைமுகமாக இருந்து இதை கேட்டுக்கொண்டிருப்பதை போல இருக்கும். சோ அதனால இந்த பாடல் குறிஞ்சிக்குரிய அழகான இந்த கருப்பொருள்களோடு இந்த பாட்டு எழுதப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகான பாட்டு இல்லையா? நாள் மழை தலைய நல்நெடும் குன்றத்து மால் கடல் திரையின் இழி தரும் அருவி அகலிரும் காணத்து அல்கு அணி நோக்கி தாங்கவும் தகைவரை நில்லா நீர்க்கழுல்வு ஏந்து எழில் மழைக்கண் கண் கழுழ்தலின் அன்னை எவன் செய்தனையோ நின் இலங்கு எயிறு உங்கு என மெல்லிய இனிய கூறலின் வல்விரைந்து உயிரினும் சிறந்த நாணும் நனிமறந்து உரைத்தல் உய்த்தனனே உய்ந்தனனே தோழி சாரல் காந்தள் ஊதிய மணிநிறத் தும்பி தீந்தொடை நரம்பின் இமிரும் வான்தோய் வெற்பன் மார்பு அணங்கு எனவே. அவனுடைய மார்புதான் எனக்கு அணங்கு போல தீங்கு செய்தது என்று சொல்ல வந்தேன் அன்னையினுடைய அன்பில் கட்டுண்டு. ஆனால் எப்படி சொல்லுவேன் அதை, என்னுடைய நாணம் பெரியது இல்லையா அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றா. சரி, இந்த பாட்டோட இருக்கட்டும். நம்ம 18வது பாட்டை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். பாய்.